இல்ல மேல ஓடுறது பாரு. பாத்துட்டாரா? இல்ல சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, பாத்துட்டாரு, சீக்கிரம் போ. உள்ள ஒண்ணும் போறதில்ல, போல போ.
வேண்டாம் போட்டா. அவரு அவரு
சட்டை மோந்து பாரு, மோந்து பாருல. இங்க பாரு, இங்க பாரு.
அவரு இதை மோந்து பாரு, இதை மோந்து பாரு.
ஓ எப்பயே தோச்சிரு. சுத்தி வாழ, சுத்தி வாழ.
நீ ஏன் பண்றதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். நாங்க பெட்ல படுங்க, பெட்ல படு.
ஏ அட்டாக் பெட்ல படுக்கணுமா? பெட்ல படுக்க வச்சு யாரு யாரு சொன்னா?
இல்ல உட்கார்றது வருவானே.
ஐயோ நம்மள பாத்து To Journey Explorer Vlog.
நீயே
என்னடா ரொம்ப நாள் கழிச்சு ஏதோ ஒரு வீடியோ எடுத்த மாதிரி இருக்கு.
சரி, என்ன கண்ணடு,
ஆ
என்ன கண்ணடுக்கு கூப்பிட்டு இருக்க?
பயங்கரமான ஒரு கண்டென்ட் யோசிச்சு வச்சிருக்கேனா சரியா?
அதான் என்னது
கண்டென்ட்டே இல்ல, அதான் ஒரு கண்டென்ட்.
அப்புறம் என்ன நீங்க வந்த?
மணினா உங்களுக்கு யாரும் தெரியும், ஒரு சம்பவம் பண்ணா தெரியுமா? ஆனா நீலாம் இருக்கிய எப்பா ஒரு நான் அப்படி என்ன செஞ்சேன்?
நானா மட்டும் பண்ண. சரி,
நான் என்ன செஞ்சேன்?
என்ன வீடு எடுத்தீங்க?
வீடியோ தானே எடுத்தேன்.
வீடு அடி ஒரு நாலு செவுத்துக்குள்ளதான் மறைச்ச, நீ பப்ளிக்குள்ள ஆக்கிட்டீங்க.
அவர் அன்னைக்கு வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சார்ல, சென்னையில இருந்து பிரிஞ்சார்ல.
என்ன உயிரா விட்டாரு.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
பிறகு போனா சொல்லு,
இல்ல சும்மா இல்லல போனார்ல, நம்ம அவர் வீட்டுக்கு போனார்ல.
எங்க போனா? என்ன வீட்டுக்கா போனா?
ஆமா வீட்டுக்கு போனார்ல.
அவன் வீடு சென்னையில இருக்கான்.
நம்மள போவா. இப்ப என்னன்னா வந்து அவர் வந்து அங்க இருந்து வந்து இங்க வந்து தங்கியிருக்காரு சரியா?
போமா,
அவர் வந்தையில இருந்து நம்ம வந்து போகவே இல்லை. இப்பதான் முத முத பார்க்க போறோம். ஆனா அவருக்கே தெரியாது நாங்க பார்க்க போறது.
அவருக்கே தெரியாது அவரு எப்படி இருக்காரு எங்களுக்கு தெரியாது. நாங்க போய் பாப்போம்.
சரி சரி அப்படியே போவா.
அப்படியே நடந்து போவோம். லைட்டா பாத்து வா.
எதுக்கு போன? இல்ல மேல ஓடுறது பாரு.
போயிட்டானா? அட
பாத்துட்டாரா? பாக்கல, பாத்துட்டாரா? இல்ல சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, பாத்துட்டாரு, சீக்கிரம் போ. உள்ள ஒண்ணும் போறதில்ல. சீக்கிரம் இல்ல போல போ. உள்ள வீடியோ பாத்துட்டு தானே ஓடுறாரு.
வேண்டாம் போட்டா. அவரு அவரு அவரு
அங்க வச்சே பாத்துட்டாருப்பா.
நீ எப்படி பார்க்க முடியாது.
புரியல.
வா. ஆ சொல்லு, ஆ சொல்லு மாமா, சொல்லு மாமா.
சட்டை மோந்து பாரு, மோந்து பாருல, மோந்து பாரு.
இங்க பாரு, இங்க பாரு.
அவரு இதை மோந்து பாரு, இதை மோந்து பாரு.
தோ எப்பயே தோச்சிரு மோந்து போடு நீ.
இந்த அப்ப இதை மோந்து பாரு.
இல்ல அங்க நம்ம கீழே நடந்து வந்தோம்ல, மேல வந்து பாத்துட்டே இல்ல, பாத்துட்டு ஓடுறாரு உள்ள.
ஆமா, போய் சட்டியை போட வேண்டாமா?
உள்ள போகல, வெறும் பேண்ட் மட்டும் தான் போட்டிருக்காரு.
ஒரு 2 நிமிஷம். சரி, நான் ஒரு 2 நிமிஷம்.
ஏ பிசினஸ் மீட்டிங் நடக்குதா?
சுத்தி வாட, சுத்தி வாட.
உன்னை ஏன் பண்றதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு செத்த
யோ செஞ்சிருமா மாட்டிக்கிட்டான், செஞ்சிருமா மாட்டிக்கிட்டான்.
வா, நான் ரெடி.
ஏ ஒன்பது சப்போர்ட்டா வரேனா?
வாரியா ரெடியா?
அட்டாக் பண்ணு, டிஸ்டன்ஸ் இருக்கணும். பயங்கரமான ஆள் அவன்.
வாங்க பெட்ல படுங்க.
ஏ அட்டாக் பெட்ல படுக்கணுமா?
பெட்ல போய் இல்ல உட்கார சொல்றேன், தப்பாலாம் நினைக்காதீங்க, உட்கார சொன்னேன்.
பெட்ல படுக்க வச்சு பெட்ல படுக்கணுமா? பாத்துட்டோம் மேல வச்சு ஓடி வந்த மாதிரி நினைச்சிட்டேன். இல்ல நம்மள பாத்துட்டாரு அப்படின்னு.
அவன் பார்த்தனாலதான் டவுசர் வீட்டுல எல்லாம் ஓட்டு வந்திருக்கான்.
சே மிஸ் ஆயிட்டாரு. சார்ஜே போட்டிருந்தாரோ?
இங்க மாதா கோயில்கிட்ட வரதுக்காண்டி நான் முன்னாடியே ரெடி ஆகிட்டு போனேன்.
இல்ல நீ நீங்க ஓடி வந்தது எனக்கு பார்க்கதான் செஞ்சோம்.
இல்ல, நான் போன் பேசிக்கிட்டு இருந்தேன். சரி, வந்தோடனே எப்படி ரோட்ல வச்சு பாதம் கும்பிடுதான்
சரி வந்து மேல வந்து 2 செகண்ட் கூட அதுக்குள்ள எப்படி பேண்ட் போட்டீரு? சரி வா, இங்க வரும் பேசுவோம், இங்க வரும்.
மாட்டேன்.
முக்கிலே வயசு கீசுக்கு வந்திருக்கீரா?
ஆமா,
அப்ப பாப்போம்.
பாத்துருவோம், நீங்க பாத்துருவோம், நீங்க பாத்துருவோம், நீங்க பாத்துருவோம், நீங்க பாத்துருவோம்.
இன்னைக்கு முடிச்சிட வேண்டியதான்.
இல்ல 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 அவரு பாவுண்டா சென்னையில இருந்து வந்து இங்க வந்து வச்சு சவுடால விட்டிடல என்கிட்ட.
உன்னை அவமானப்படுத்த நான்
இரு இரு இரு, யாரு யாரு சொன்னா? ஐயோ எல்லா அட்டி காலையிலே விழுந்துட்டுல. இல்ல கட்டில உடிச்சிட்டு ரூம்ல இருந்து என்னமா யோசிச்சு வந்தோம்பா விறுவிறுன்னு மேல.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
நான் என்ன பண்ண போன் அடிக்கும்போது சொன்னேன் தெரியுமா?
இல்ல,
டீ கட்டு உடஞ்சு போச்சு.
அது யார் உடைச்சா?
நம்மள பாத்து
நீயே சட்டை போடாம இருக்கணுமா? சட்டை போடாம இவ்வளவு நேரம் சட்டை போடாம வந்திருக்கான் அம்மா.
சட்டை வெறும் சாரத்தை மட்டும் தான் கட்டிட்டு இருந்திருக்காரு.
உட்கார் மணி.
நம்ம கீழே வந்தோன்னு பாத்துட்டே தெரியுதா? சென்னையில இருந்து நீங்க வந்திருக்காரு சரியா?
இல்ல இல்ல பாரு பாம்பம்.
சென்னையில இருந்து வந்திருக்காரு வேற.
நீங்க சட்டை எங்க வெளியில எங்கேயும் போகல.
நான் வெளியே போகும்போது கூட அம்மனமா போறதுக்கு தயாரா, நான் உங்க முன்னாடி அம்மனமா உட்கார முடியாதா?
என்ன போன என்ன சொன்னீரு? என்ன வச்சு செஞ்சான்ல இவன், அவனை வச்சு அடுத்த வீடியோல செய்யறேன்னு சொல்லி சொன்னீர்ல.
இன்னைக்கு நான் கொஞ்சம் சரியில்லை.
நீ ஒரு எப்பவுமே சரி கிடையாது எனக்கு தெரியுமே.
உட்காந்து பேசுறா என்ன?
நான் உட்கார்ந்தா சொல்லி உட்காரு.
உட்கார்ந்தானே பேசிட்டு இருக்கோம்,
சட்டை
தள்ளி உட்காந்து பேசுங்கடா.
டிஸ்டன்ஸ் தள்ளி உட்கார்ந்தானே பேசிட்டு இருக்கோம்.
கொஞ்சம் செய்வீங்க ரெண்டு பேரும் மோசமான ஆட்கள்.
என்ன கூடாது என்ன?
என்னது? இல்ல இல்ல, அது தனியா உட்காந்துருந்தா ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் போன் அடிச்சேன்.
அதான் நாங்க வந்துட்டோம்ல. வேலையே இல்லாம தானே அவருக்கு வேலை.
ஆமா, வேலையே இல்ல, அதனாலதான் கேட்டேன். சம்பளம் போடல ஏன்னும். உங்கள்ட்ட 1000 ரூபா கொடுத்தாலும் நீங்க திருப்பி 2000 ரூபா பண்ணுமா?
இது 500 தான் கொடுத்துருக்கேன்.
எப்பா இவ இங்க இருந்து சொல்றதா கேளுங்க. இங்க வந்து இவரு சரி கிடையாது, அனாமத்துக்கு செலவு பண்றாரு.
நிறைய பிள்ளைய கூட்டு வர போறாங்க.
என்னது?
டெய்லி டெய்லி
அது அவங்களுக்கே தெரியும், அதுக்கு நான் ஒருத்தன் இல்லையானு.
டெய்லியும் குடிக்காரு, சொல்லி வைங்க கொஞ்சம்.
அதுவும் ஒரு ஆஃப் காணாத, ஒரு ஃபுல்லு காணுதான்.
அதான் மூச்சே இல்ல. யாரு
அசிங்கப்பட்டு வேலை இருக்கு கேக்குடா ரெண்டு
என்ன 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 தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஏதோ ரெண்டு கிராக்குக்கு உள்ள உட்காந்துருக்கேன், மாவனை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படி.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.